ஹாய் மக்களே, welcome to our channel. Idli மாவு தோசை மாவு இல்லையா, என்ன டிஃபன் பண்ணுறது குழப்பமாக இருக்கா? அப்போனா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு இந்த கப்பால் ஒரு கப்பு ஃபுல்லாக பச்சரிசி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அதை நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து பாருங்கள். நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து அதே கப்பால் 2 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. 2 கப்பு ரவை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஜாரில், அந்த மாவு எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியும் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி இது கூட ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து இதில் நம்ம வேணுங்கிற வெஜிடபிள்ஸ் நம்மளுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கோ நம்ம அவ்வளோ வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிடலாம். சால்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கப்பு ஃபுல்லாக கேரட் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து குட்டி குட்டி கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கேப்சிகம் பிடிச்சா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. பீன்ஸ் பிடிச்சா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த தோசைக்கு இதுவே போதுமானதுங்க. இப்போ வந்து நம்ம புளிச்ச மோர் இருக்குல்ல, அது வந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் தோசை பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஈஸியான ரவை தோசை தயாராகிடுச்சு. நீங்கள் அரிசி மாவாக போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரிசியை அரைச்சி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நல்லா காரமாக சட்னி, அப்படி இல்லைன்னா காரமான சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குட்டீஸ்க்கு வெஜிடபிள்ஸ் பிடிக்கலனா இந்த மாதிரி தோசை இட்லியில் நிறைய போட்டு கொடுத்துருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. நாளைக்கு காலையில் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.